ஸ்ரீமத் தேசிகபாதேப்யோ நமோ நமஹ. சதாசிஷ்டாத்மஜித்பக்தி காரணேப்யோ நமோ நமஹ. எல்லாம் வல்ல உமையொருபாகனின் திருவருளினாலே நமது அண்ணா இணையதள அன்பர்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்களையும் சிறியவர்களுக்கு எனது ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளையார்பட்டி குருநாதர் அண்ணா அவர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளையார்பட்டி வித்தியார்த்திகளுக்கு எனது நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு நமது சிவ மகிமா ட்ரஸ்ட் சிவாகம வித்யாபீடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் சார்பாக கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பாக அந்த அமைப்பில் சார்பாக 9ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. அவ்விழாவிற்கு அண்ணா அவர்களோடு நானும் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவ்விழாவிலே சமயம் சார்ந்த நிகழ்ச்சிகள் மற்றும் நமது சிவாச்சாரிய மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையிலே பல நல்ல செயல்களையும் வேத சிவாகம சாஸ்திரங்களை அனைவரும் தெரிந்து கொள்ளும் வண்ணமாக ஆலயத்தில் பூஜை செய்யக்கூடிய சிவாச்சாரியார்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து பல ஆகம அறிஞர்களை கொண்டு, குறிப்பாக நமது சோமசேகர் அண்ணா அவர்கள், சிட்லவாக்கம் அண்ணா அவர்கள் எல்லோரையும் கொண்டு நமது பிள்ளையார்பட்டி வித்தியார்த்தி மணிகண்டன் அண்ணா அவர்கள் திறம்பட அதை நடத்தி வருகின்றார்கள். அத்தகைய அமைப்பின் சார்பாக 9ஆம் ஆண்டு விழா சிறப்பாக சிவதீட்சை என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வோடு நடைபெற்றது. அவ்விழாவிலே நமது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், பல பல அறிஞர்களை நாம் எல்லோரும் பார்த்து தான் இன்றளவும் வளர்ந்திருக்கின்றோம். ஆனால் நமது பல அறிஞர்களுக்கு மத்தியிலும் எத்தனையோ பெரியவர்கள் நமக்கெல்லாம் ஆகம அறிஞர்கள் நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நமது பிள்ளையார்பட்டி குருநாதர் அண்ணா அவர்கள் எண்ணிலடங்கா மாணவர்களை எல்லாம் உருவாக்கி கற்பக திருவுரு என்று அவர்களை நாம் இன்றளவும் அழைக்கின்றோம். எண்ணிலடங்கா மாணவர்களை எல்லாம் உருவாக்கி பல ஆலயங்களிலே நித்திய பூஜைகள். அவர்கள் சொல்வது என்னென்னா, எந்த இடங்களுக்கு சென்றாலும் அவரவர்கள் சார்ந்த ஆலயங்களிலே நித்திய பூஜைகளை செய்ய வேண்டும் என்று இன்றளவும் அண்ணா அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் அதே போன்று பிள்ளையார்பட்டி திருக்கோவிலிலே இன்றளவும் பிள்ளையார்பட்டி திருக்கோவிலை சார்ந்த நிகழ்ச்சிகள், பூஜைகள் மற்றும் எண்ணிலடங்கா கும்பாபிஷேக நிகழ்வுகள், எண்ணிலடங்கா ஆகம கருத்தரங்குகள் மற்றும் சமய நிகழ்ச்சிகள் என்று அயராது உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா நேரங்களிலும் நமது பிள்ளையார்பட்டி வித்தியார்த்திகள் மட்டுமல்லாமல் ஏனைய அனைத்து பாடசாலைகளையும் ஒருங்கிணைத்து எல்லா பாடசாலை மாணவர்களும் நல்ல முறையிலே ஆகமங்களை கற்றுணர வேண்டும். ஆகம ஞானம் எல்லோருக்கும் கிடைத்து இறைவனுக்கு நல்ல முறையிலே நாம் பூஜை செய்ய வேண்டும் என்று இன்றளவும் நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய கற்பகத் திருவுரு பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்கள், நாம் எல்லோரும் இந்த விடயங்கள்லாம் நாம் மாணவர்களும் சரி, அனைத்து சிவாச்சாரிய சமூகமும் அனைவரும் உணர்ந்த ஒன்றுதான். ஆனால் இந்த சிவமகிமா ட்ரஸ்ட் சிவாகம வித்யாபீடத்தின் சார்பாக 9ஆம் ஆண்டு விழாவிலே அண்ணா அவர்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அண்ணா வந்து கலந்துட்டுருக்கா. ஆனால் அதே நேரத்தில் மணிகண்டண்ணா நிகழ்ச்சியில் அண்ணா வந்து கலந்துண்டு மணிகண்டண்ணாவை பற்றியும் சோமசேகரண்ணாவை பற்றியும் சிட்லபாக் அண்ணா பற்றி எல்லாத்தையும் நம்ம அண்ணா ரொம்ப பெருமையாக பேசினார். ஆனால் அந்நிகழ்விலே ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்தது. ஏன்னா அதை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவே நம்ம இந்த பதிவில் நாம் எல்லாரும் சந்திச்சுட்டு இருக்கோம். அதில் என்ன அப்படின்னு சொன்னால், கோடிமங்கலம் விஸ்வநாத சிவாச்சாரியர் அவரை மகா மேதைன்னு எல்லாரும் சொல்லுவார். மகா பெரியவர், மந்திர திஷ்டா, சுவாமிக்கு சகசிரநாமம் சொல்லக்கூடியவர், மந்திரதாத்தா என்ற பல பன்முகத் திறமை கொண்ட அந்த சிவாச்சாரியாருடைய பிள்ளை பேராசிரியர் கோடிமங்கலம் சாகித்ய வியாகரண சிரோமணி கணேச சிவாச்சாரியார் அவர்கள் தருமபுரம் பாடசாலையில் 10 வருடம் பயின்றவர்கள். சம்ஸ்கிருத கல்லூரியில், திருவையாறு சம்ஸ்கிருத கல்லூரியில் பணியாற்றியவர்கள். அதே போன்று அவருடைய புள்ள ஆசுகவி டாக்டர் சுரேஷ் விஸ்வநாத சிவாச்சாரியர் இன்றைக்கும் சென்னை சம்ஸ்கிருத கல்லூரியில் பணிபுரிஞ்சுருக்கார். அவரும் நல்ல ஆகம ஞானம், வேத சாஸ்திர ஞானங்களை எல்லாம் கொண்டவர், மிகவும் திறமை வாய்ந்தவர். இவர் நமது பிள்ளையார்பட்டி வித்தியார்த்தி, சிவாகம வித்யாபீடத்தை நல்ல முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மணிகண்டண்ணா அவர்களுடைய மைத்துனர். அவர்கள் நமது பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்களுக்கு ஒரு கத்தியம் ஒன்று இயற்றியிருக்கின்றார்கள். அந்த கத்தியத்தை அன்று அவர்கள் வெளியிட்டார். பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறைய மடாதிபதிகளோ நிறைய நிகழ்வுகள் எல்லாம் எல்லா மடாதிபதிகளுடைய அந்த கத்தியத்தை எல்லாரும் வாசித்து சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே போன்று நமது அண்ணா அவர்களுக்கும் இந்த கத்தியத்தை இயற்றி அவர்கள் சொல்லும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ தான் மணிகண்டனாட்ட சொன்னான்னா, இந்த கத்தியத்தை நம்ம மாணவர்கள் எல்லாரும் கேட்டா அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது எல்லாரும் சொல்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுவே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு புண்ணியமான ஒரு செயலாக இருக்கும். அதனால் அந்த கத்தியத்தை நாம் அவசியம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அப்போ அண்ணா அவர்கள் நமது அண்ணா இணையதளத்திலே கணேசண்ணா அவர்களை தொடர்பு கொண்டார்கள். கணேசண்ணா அவர்களும் இந்த அண்ணா இணையதளத்தின் சார்பாக இந்த கத்தியத்தை வெளியிடுவோம் என்று கூறி ரொம்ப அருமையான ஒரு கத்தியம். அந்த கத்தியத்தை அவர்கள் வாசிக்கும் பொழுதே ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது கூட நம்ம சோமசேகரண்ணா அவர்கள் தான் அன்னைக்கு வாசிச்சார். சோமசேகரண்ணா கூட மணிகண்டண்ணாட்ட ரொம்ப பெருமையாக சொன்னாராம், நீங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கத்தியத்தை எழுதியிருக்கீங்க, ஆனால் வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், பிள்ளையார்பட்டி அண்ணாவுடைய கத்தியம் அப்படின்னு சொன்னால் அதை வாசிக்கிறதே பெருமைன்னு சொல்லி பல அறிஞர்களுக்கு எல்லாம் பல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது சோமசேகரண்ணா அவர்கள் சொல்லும் பொழுது இன்னும் பெருமையாக இருந்தது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு அருமையான கத்தியத்தை இப்பொழுது அண்ணா எனது இணையதளத்தின் சார்பாக நாம் எல்லோரும் வெளியிட்டு மகிழ்கின்றோம். இதெல்லாம் நாம் நிறைய நிகழ்வுகள் இன்னும் எல்லாரும் சொல்லிட்டு இருப்போம். அதனால் இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை நாம் எல்லோரும் இந்த விஷயத்தை கேட்டு மகிழ்வோம் என்றும் சொல்லிக்கொண்டு வாய்ப்பிற்கு அண்ணா இணையதளத்தின் சார்பாக அண்ணா இணையதளத்திற்கு வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். மற்றும் மணிகண்டண்ணா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளையார்பட்டி வித்தியார்த்திகளுக்கெல்லாம் எனது சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
பரம குருநாதர் பிள்ளையார்பட்டி அண்ணாவை நமஸ்காரம் செய்து வருக வருக என்று வரவேற்கிறோம். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பாடசாலை வாத்தியார் எங்களுடைய சீனியர் செல்வம் அண்ணாவை வருக என்று வரவேற்கிறோம். இதுகால நமக்கு தீட்சையை பற்றி விளக்க உரை அளித்த ஞானாசிரியராக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடியதான சிவஸ்ரீ சோமசேகர அண்ணா அவர்களை நன்றி கலந்த நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மாலை நடக்கக்கூடிய நிகழ்விலே சிறிது காலதாமதம் ஏற்படும் எங்களுடைய குருநாதர் தெரிவித்து முன்கூட்டியே வந்து உங்களுக்கு அருள் புரிந்தார். அது சொன்னது போல மிக இறங்கி அருள் புரிந்து வீடு பேராக்கம் தீட்சைனாலே குரு வந்து அனுகிரகம் பண்றதுன்னு சொன்னார். சாயந்தரம் வரக்கூடிய குருநாதர் கார்த்தாலே வந்துட்டார். அதுதான் இப்ப இந்த நிகழ்வினுடைய ஒரு சத்தியம். சுவாமி இருக்கார் பிரத்யட்சமான நடமாடும் கற்பக விநாயகர். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் அவர்கிட்ட நாங்கள்லாம் படிச்சிருக்கோம். யாரும் சோட போடல, உங்களுக்கே தெரியும். சிஷ்யன் ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு சின்ன காரியம் நாங்கள்லாம் அணில் மாதிரி தான் பண்றோம், அது எடுத்து செய்கிறோங்கிறது அவருக்கு ஒரு அளப்பரிய சந்தோஷம். எங்கேருந்து எங்கேருந்து புறப்பட்டு வரார். இந்த வயதுலையும் சிஷ்யனை கண்டா ஒரு சந்தோஷம். அது எப்படிங்கிறது அது நீங்கள் அனுபவித்து பழகினவாளுக்கு உங்களுக்கு தெரியும். அங்கேருந்து வந்திருக்கார் அப்படிங்கும்போது குருவே வந்து சுவாமியாக வந்து அருள் புரிந்தார் அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். சுவாமி சேகரனோட விளக்க உரையிலையும் தெரியுது. அதாவது ஆன்மாக்களுக்கு நம்மெல்லாம் சிஷ்யா, அப்பா அம்மா சுலபமாக நமக்கெல்லாம் கிடைச்சிடும். அப்பா அம்மா நமக்கு சுலபமாக கிடைச்சிடும். இது சுவாமி சேகரன் எங்களுக்கு பாடத்தில் சொல்றது திருப்பி நான் சொல்றேன். குரு வாய்க்கிறது ரொம்ப துர்லபம். நம்ம பிறக்கிறது போகத்தை அனுபவிக்கிறதுக்கு அப்பா அம்மா வழி காமிப்பான். போகம்னா என்னன்னு உங்களுக்கு எல்லாம் புரியும். வீடு வாசல் சௌகரியங்கள் இதெல்லாம் தர்றதுக்கு அப்பா அம்மா வழிகாட்டுவா. ஆனா மோட்சத்தை வழிகாட்டக்கூடிய யாருன்னா குரு தான் வழிகாமிப்பார். ஆன்மாவுக்கு ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமான், அந்த சிவபெருமான் அடையிறதுக்கு வழிகாட்டக்கூடிய யாருன்னா குரு தான். அப்பேற்பட்ட குரு வாய்க்கிறது ரொம்ப துர்லபம். அது எப்படி வாய்க்கும் அவர் தாயுமானவர் சொல்றார், மூர்த்தி தலம் தீர்த்தம் சென்று நீராடி வணங்கினால் சர்க்குரு வாய்க்குமே பராபரமே. அப்படியாக கோவில் கோவிலாக சென்று சிவபெருமானை வழிபட்டால் நல்ல குரு அமைவார். இந்த குரு வாய்க்கிறது ரொம்ப துர்லபம். அது புண்ணியத்தினாலதான் அமையும். அப்பேற்பட்டதான எங்களுக்கு நல்ல குரு இங்க எங்களுக்கு கிடைச்சிருக்கா. இதெல்லாம் நாங்கள் செய்த பரம புண்ணியம். அப்படியாக பிள்ளையார்பட்டி அண்ணாவை சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து வருக வருக என்று வரவேற்கிறோம். எங்களுடைய வித்யாபீடத்தினுடைய துவக்க விழாவிலிருந்து 9வது ஆண்டு விழா வரைக்கும் அண்ணா வந்துட்டு இருக்கார். வந்து ஆசீர்வாதம் பண்றார். எங்களுக்கெல்லாம் உற்சாகத்தை தெம்பதை கொடுக்குறார். சரி, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான் இருந்தாலும் சொல்லியாச்சுன்னா போகிறோம், நான் வந்துடுறேன்டா, நீ பண்ணு, நல்லா நடக்கும், எதாக இருந்தாலும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். அதனால் அவருக்கு ஒரு நினைவு பரிசு நாங்கள் வழங்குகின்றோம். அதனைத் தொடர்ந்து அவர் மேலே ஒரு கத்தியம் ஒன்று, அதை என்னுடைய மச்சினர் எழுதியிருக்கார். அவர் சாயந்தரம் கார்த்தால வர முடியல, சாயந்தரம் தான் அந்த ஃபங்க்ஷன் இருந்தது. அந்த சம்ஸ்கிருத கத்தியத்தை சோமசேகரண்ணா படிப்பார். தமிழாக்கத்தை இந்நாள் முதல்வர் சின்னப்பா கண்ணா வாசிப்பார். முதல்ல நாங்கள் சாஷ்டாங்க நமஸ்காரத்தை பிள்ளையார்பட்டினாக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
ஸ்ரீகாந்தத்ரிகினோபமன்யுதபனः ஸ்கந்தேந்திரணஞ்சாதயः பிராச்சீனா குரவோபி யஸ்ய கருணா லேசாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுல்யகல்பதரவே கல்யாண குரவே நமः. சதாசிவசமாரம்ப ஸ்ரீகண்டாச்சாரிய மத்யம அஸ்மதாச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பராம்.
சிவாச்சாரிய குலபதி பிள்ளையார்பட்டி சிவஸ்ரீ பிச்சை சிவாச்சாரியவர்ய கத்யம் சுமமாலிகா கத்ய சுமமாலிகா. அகில சராச்சர லோகாலோக்கியோன்மாஸ்யாந்தே சுவிராஜமானஸ்ய திரிபதார்த்த சதுஷ்பாதாத்மகஸ்ய நானா பசுஜீவ ரிரிக்ஷு பரார்ஜுன வனேஸ்வர பரசிவ பரமானுகிரக விருஷ்டி சம்பாத சுபவித்ரித சிவாச்சாரிய குலாப்தி ரத்னேபியः கௌண்டின்ய கோத்திர பிரதீபேபியः அகர்நிசம் ஸ்வசித்த குசேஷய கஹ்வரே பரிபூஜித மிருடானீனுத மிருடேபியः சிவ சிவத்விஜ குலோத்பன்ன நவ வடு பரிபோஷகேபியः சுபரிஜாதைக தந்தகல்பக விநாயகேபியः விகாச ரத்ன பிருதாலங்கிருதேபியः சிவ சைவ தந்திர தத் சித்தாந்தே தத்தசித்தேபியः பிராப்தேசாத்மஜ சக்திபியः சசக்திபியः சக்திமத்பியः சததம் பாடசாலா சிந்தனமக்னேபியः படித பஞ்ச மகா பஞ்ச சகசிராதிக சிஷ்யரத்னேபியः தரிசித சிஷ்ய பிரசிஷ்ய வாத்சல்யேபியः சிவாகம ரத்னாகரோத்ருத சிவரத்னேபியः ஸ்வசிஷ்ய பிரீதிபாஷ்யேபியः சைவகுலப்ரீभ्यः சிவத்விஜ வித தேசேஷு ஜகத் விவித தேசேஷு நிர்வர்த்தித சிவாலய தத்பரிவார மூர்த்திச்சய கும்பாபிஷேக கிரியாகலாபேபியः சைவ தந்திர ஜிக்ஞாசு சாத்திர அன்னபோஷண விருத்தி பிரதானேன பிராப்த குலபதி பதே நானாகாரிய நிகுரும்ப மக்னாபி சிவ ஜப தப மக்னேபியः சிஷ்ய ஹிதைஷிभ्यः விவித தேச வித்தேசேஷு வித்யமான த்விசகஸ்ராதிக வித்யார்த்தி மனோநிவாசிभ्यः ஆசேத்து ஹிமாச்சலம் கத்வா விசிஷ்ய வாராணசி ராமேஸ்வர க்ஷேத்திர பரசிவ சிவாலயே கும்பாபிஷேக ஆகலிதவத்பியः பிரகுர்வத்பியश्च ஜனகண மன பிரேம பாத்திரபூதேभ्यः சாமான்யோபி அசாமான்யசாலிभ्यः ஸ்வசிஷ்யான் புத்ரீயதத்பியः ஸ்வசிஷ்ய புபுக்ஷா சமூக மானேभ्यः திதிக்ஷாயுதேभ्यः ஆபால்ய அனவரதம் சுமகத் சாத்திய சைவாத்மக காரியரதேभ्यः சிவபூஜாவிதானம் பிரபாலயத்பியः சிவபக்த பக்திமத்பியः நைக சகஸ்ர சிவாலய கும்பாபிஷேகாதிகம் சைவாகமோக்த பிரகாரம் சஹர்ஷம் ச பக்தி ஸ்ரத்தம் பிரகுர்வாணேभ्यः சுகுணவத்பியः ஸ்தூமிभ्यः சமயானுஷ்டான பாலகேभ्यः தத்ர பவத்பியः மகத்பியः பிள்ளையார்பட்டி க்ஷேத்திரவாசிभ्यः நானா ஜனகண பூஜித பூஜ்யமானேभ्यः சிவஸ்ரீ பிச்சை ரத்ன சிவாச்சாரியேभ्यः அஸ்மத் குருभ्यः நமாம்சி நமாம்சி பூயாம்சி நமாம்சி. ஓம் இத்தம் சைவாகம பிரச்சுர சிந்தாமணி சிவஸ்ரீ எஸ் மணிகண்ட சிவாச்சாரியா சம்ஸ்தாபக ரத்னம் சிவமகிமா ட்ரஸ்ட் சிவமய சிவாகம வித்யாபீடம் அத்தியாபக வர்க்கஸ்ச. ஓம்.
இதுகாலம் சமஸ்கிருதத்தில் இருந்ததை அழகாக நம்ம சோமசேகர சிவாச்சாரியார் உங்களுக்கு சொன்னார். சில பேருக்கு புரியாதுங்கிறதுனால அதை தமிழாக்கமும் பண்ணி ரெண்டுமே கூட. ஸ்ரீ குருபியோ நமஹ, ஸ்ரீமாத்ரே நமஹ. மகிழ்வுரை. சிவாச்சாரிய குலபதி பிள்ளையார்பட்டி சிவஸ்ரீ சிவாச்சாரியரின் கத்யசும மாலிகா. அகில சராச்சர லோகங்களால் பார்க்கப்பட வேண்டிய உண்மனாவஸ்தை அப்பால் விளங்கக்கூடிய 3 பதார்த்தம் 4 பாத தத்துவங்களை தன்னகத்தே கொண்டு பசுவாகிய ஜீவர்களுக்கு அனுகிரகம் செய்ய விரும்பக்கூடிய பரார்ஜுனவனேஸ்வர பரமேஸ்வருடைய பரமானுகிரகம் எனும் மழை விழுந்து அதனால் பவித்திரமாக்கப்பட்ட சிவாச்சாரிய குலத்தில் உதித்த ரத்தனமாய் விளங்குபவரும், விசாகா நட்சத்திரம் துளாராசியில் பிறந்த கௌண்டின்ய கோத்திரத்தில் குலவிளக்காய் திகழ்பவரும், எப்பொழுதுமே தன்னிடத்தே பரமேஸ்வரனையே தியானித்துக் கொண்டிருப்பவரும், எந்நேரமும் சைவர்களுக்கும் ஆதிசைவர்களுக்கும் குலத்தோன்றவர்களுக்கும் அனைத்து விதமான சௌகரியங்களையும் தந்து கொண்டிருப்பவரும், கற்பக விநாயகரின் பொற்பாத தாள்களிடத்தே அளவற்ற பக்தி கொண்டுள்ளவரும், விகாசரத்னா என்ற விருதுக்கு பாத்திரமானவரும், சிவ சைவ தந்திர சைவ சித்தாந்தாதி கிரந்தங்களிலேயே அனவரதமும் மனதை செலுத்துபவரும், ஈசனிடம் ஒப்பற்ற பக்தியுடையவரும், சதா சர்வகாலம் பாடசாலை சிஷ்யர்களிடத்தில் அளவற்ற வாத்சல்யத்துடன் அவருடைய வரவை எதிர்நோக்கி இருப்பவரும், 5000த்திற்கும் அதிகமான மாணாக்கத்தினங்களை உருவாக்கிய மகானுபாவரும், பாரதம் விதேசம் போன்ற பலவிதமான நாடுகளில் சைவத்தையும் சைவத்தை சார்ந்தமான விஷய கிரியைகளையும் மிகவும் செவ்வனே நின்று செய்து கொண்டிருப்பவரும், சைவகுல ஆச்சாரத்தினை பரிபாலனம் செய்ய உத்தியோகம் போன்ற விருத்திகளை அளித்து குலபதி என்னும் பதத்திற்கு பொருத்தமாக திகழ்பவரும், எல்லா நற்குணங்களுக்கும் இருப்பிடமானவரும், நிம்மதி உள்ளவரும், நல்மதி உள்ளவரும், சந்தியானுஷ்டானத்தில் மிகுந்த சிரத்தையுடையவரும், சிவபக்தர்களிடத்தில் அபரிதமான சிவாச்சாரியராக முன்னின்று சர்வ சாதக பதவியுடன் அனைத்து விதமான கும்பாபிஷேக கிரியைகளை செய்துள்ளவரும், செவ்வனே சைவ பணியை சிறப்பித்தவரும், சைவ மக்களின் மனதில் என்றும் நீங்கா இடம் பெற்றிருப்பவரும், தோற்றத்தில் பாவிப்பதில் சிறந்தவரும், சிஷ்ய வாத்சத்தில் தன்னிகரற்றவரும், மிகவும் பொறுமைசாலியானவரும், பரமபூஜ்யர் பிராதஸ்மரணீயரான சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி பிச்சைரத்ன சிவாச்சாரியார் குருமார்க்கு எங்கள் பக்தி ஸ்ரத்தையுடன் கூடிய நமஸ்காரங்களை அர்ப்பணித்து அவருடைய பொற்றாளில் இந்த மடலை சமர்ப்பிக்கிறோம். இப்படிக்கு சம்ஸ்தாபகராக ரத்னம் சைவ சமய பிரசுர சிந்தாமணி சிவஸ்ரீ மணிகண்ட சிவாச்சாரியார், சிவமகிமா ட்ரஸ்ட், சிவாகம வித்யாபீடம், வித்யாபீடத்தின் ஆசிரியர் மற்றும் மாணாக்கர், மேற்கு மாம்பலம், சென்னை. சர்வம் சிவமஸ்து.